ரெண்டு பல்லில் இன்றைக்கி பிறந்த கிடாரி கன்றோட இளங்கறவையில் கன்று மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. இன்றைக்கி பிறந்த கிடாரி கன்றுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கன்று சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் அருமையான மாடுங்க. உடம்பு கூச்சமாக மடி கூச்சமாக எதுவுமே கிடையாதுங்க. ரெண்டு பல்லில் தலையீத்து கிடாரிங்காட்டி உதைக்க நினைக்க வேண்டாங்க. குணமனத்தில் அருமையான மாடுங்க. இந்த கண்ணுக்குட்டிக்கு வேணும் மாட்டை வாங்கலாம். கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா பருங்கண்ணாக போட்டுக்குதுங்க. கண்ணு ஒரு மாதத்துக்கு கண்ணு ஆன கண்ணாட்டம் நல்லா கண்ணு பெருங்கண்ணுங்க. நல்லா நீட் போக்கு, உடம்புல நல்லா ரட்டநாடி உடம்புங்க. நஞ்சு கொடியும் கண்ணு முன்னாடியே லைவாகவே போட்டுருச்சுங்க, பார்த்துக்குங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க மாட்டை பொறுத்த வரைக்குங்க. சீம்பால் மாடுங்க, சீம்பாலும் கறந்து விட்டாச்சுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க மாட்டை பொறுத்த வரைக்கும். தலைச்சனைக்கே ஒரு 11 to 12 litre கறவை அசால்ட்டாக கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடும் பெருசாங்க, கறவை கூடி வருங்க. கிடாரி ரெண்டே பல்லு தானுங்க. 4 பல் 6 பல் கடை பல்லுக்கு வரும்போது மாடு நல்லா சைஸில் வந்துருங்க. கிடாரி இப்பவும் ரெண்டு பல்லுக்கு நல்லா சைஸ் ஓரளவுக்கு சைஸ் இருக்குதுங்க. நல்லா மீடியமான கிடாரிங்க. வீடியோவில் பார்த்துங்க, லைவாக பார்த்துங்க. ரெண்டே பல்லு தானுங்க கிடாரி. நல்லா காம்பு பாருங்கள். ஒரு 4 ஈத்து 5 ஈத்து மாடு ஆன மாதிரி நல்லா காம்பு, நல்லா நீள நீள காம்புங்க. நல்லா பீஸ் பிடிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. கிடாரி நல்ல குணமனத்தில் அருமையான கிடாரிங்க. நல்லா ஜாதியில் அருமையான கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா உயரமெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது. நல்லா ஹைட்டான கிடாரி தானுங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் மடியாம் சுத்தத்தில் சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. கண்ணு கிடாரி கண்ணோட வேணும், பல்லு பாக்கி இளமாடாக இருக்கணும், ஒரு 10 கண்ணுக்கு வாங்கி வச்சுக்கோன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான மாடுங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே இல்லைங்க. தெளிவான மாடுங்க. ரெண்டு பல்லில் இளம் மாடு, பாலுக்கு ரெடி கண்டிஷனில் போயேன்னா எங்களுக்கு பால் கறக்கிற மாதிரி அது கிடாரி கண்ணோட சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை கன்று மாடை தேர்வு பண்ணுங்கள். இந்த கன்று மாட்டுக்கான விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. கால் பண்ணி பேசுங்க, அதையும் கொஞ்சம் முன்னப்பின்ன அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிகிட்டே போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து ஒரு வேளை கறந்து பார்த்து கூட வாங்கிட்டு போய்க்கலாங்க. இப்போ சீம்பால் மாடுங்க. இன்னும் மாடு இன்னும் 4-5 நாள் நல்லா தின்னு பிடிக்கும்போது மடி இருக்கிற கடி நல்லா லோடாகுங்க. இன்னொரு 15லேருந்து 20 நாள் ஆகும்போதுங்க தெளிவாக பால் திரும்பி நல்லா கறவை வந்துருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 12 லிட்டர் கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.